அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுக்கு அதிரடியான கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அவசரப்பட்டு வீடியோவை மட்டும் தள்ளி விட்டுறாதீங்க. உங்கள் கண்ணில் இந்த பதிவு பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது இறைவனினுடைய அருளால கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வந்து திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நடக்கக்கூடிய வகையில அனைத்து காரியங்களும் நடக்க போகுதுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது, எந்தெந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் உஷாரா செயல்படணும் அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து தெரிஞ்சு பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு காலகட்டமாக தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இறைவனினுடைய நேரடி பார்வை தங்கள் மீது படுவதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி மேலே வெற்றி வந்து சேரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்களில் பார்க்கும் பொழுது நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்க ஈடுபடுவீங்க. வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படுங்க. இனிய தகவல்கள் தங்கள் இல்லம் தேடி வரப்போகிறதுங்க. பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையும். சிலருக்கு பெரிய இடத்த பெண் மனைவியாகவே அமைவாங்க. மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்க பெறுவீங்க. கடின உழைப்பால நீங்க பெறக்கூடிய வெற்றிகளால அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மங்கையரால மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால லாபமும் ஏற்படலாம். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறுங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படுங்க. அதே மாதிரி பக்தியில அதிக நாட்டம் உருவாகலாம். உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயத்தை காண்பாங்க. இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது. சிலருக்கு பணி நிமித்தமா வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்களுடைய செலவு குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டுங்க. அதே நேரம் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தனவரவு தாராளமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியாளர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாங்க. இருந்தாலும் நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சிறிது காலத்திற்கு இந்த தாமதம் இருக்குமே தவிர்த்து இந்த காலம் முடிவு பெறும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். குடும்ப உறவுகளினுடைய ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிற மொழி பேசுகிற பெண்களுடைய நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கிறதுங்க. அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையில அன்பும் பாசமும் பெருகும். புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராகும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் அதிகரிக்கலாம். எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்யறது முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி தெய்வ பிரார்த்தனைகளால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடக்கும். ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் அளித்து அன்பு நண்பர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவுவாங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் காணப்பெறுவீங்க. அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கு ஏற்ப நல்ல பணி கிடைக்கப் பெறுவீங்க. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கு ஏற்ப அந்தஸ்தும் உயரும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமாக உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றங்கள் உருவாகலாம். தங்களுடைய செயல்திறன் கூடும். பல வழிகள்லையும் வெற்றி மேல வெற்றி வரும். செல்வ நிலையும் உயருங்க. பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணி நீங்கள் வந்து பணிபுரியக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர் அதிகாரிகளால் அவங்களுடைய ஆதரவால் பணியில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் உருவாகுங்க. சிலருக்கு புதிய வாகன யோகம் ஏற்படுது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையப்பெறுவீங்க. கூட்டாளிகளினுடைய நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்களுடைய மனதில் குழப்பத்தை தரும். அதே நேரம் குழந்தைகளினுடைய தேர்ச்சி மனதுக்கு மகிழ்ச்சியையும் தரும். இந்த நேரத்தில் விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கப் பெறுவீங்க. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு திருமண காலம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா பலருக்கும் இருக்கிறதுங்க.
பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பயணத்துல கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் உருவாகலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ப போதுமான ஊதியமும் இருக்காது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகளும் ஏற்படலாம். ஆனா அரசியல் வெறும் புள்ளிகளின் ஆதரவால பதவி உயர்வுகள் சுலபமாகவே கிடைக்கும். மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில தென்றல் என வீசும். மனமேடை ஏறும் மங்கள நாளும் வந்து மனதுல மகிழ்ச்சி மலர்கள் பூக்குங்க. சிலர் வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வங்கள் துள்ளி விளையாடும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
குடும்ப உறவுகளோடு சற்று அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் இருங்க. எதுலேயுமே வந்து அவசரப்பட வேண்டாம். அதே நேரம் கொஞ்சம் துணிச்சல் அப்படிங்கிறது வந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மன தெளிவு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெரிய அளவில் வந்து குழப்பங்கள் வந்து ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. அதே நேரம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பண வருமானம் இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். நீங்க இதை பற்றி யோசித்தே இருக்க மாட்டீங்க. ஆனா அப்படி ஒரு நன்மை தங்களை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகளை நழுவ விடாம பயன்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தி பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் தங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலைசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கையில இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாம நேரம் இல்லாம அவதிப்பட போறீங்க. நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்குல அதிக கவனத்தை செலுத்த வேண்டாம். வீண் விரைய செலவை குறைக்க வேண்டியது அவசியம். முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ள பாருங்க. அதே நேரம் ஓரளவுக்கு நல்ல பெயர் கிடைக்கப்படுவீங்க. வாழ்க்கையில சற்று முன்னேறுவதற்கு உண்டான அத்தனை பாதைகளும் தங்களுக்கு திறக்கப்படும். ஆனா உடன் இருப்பவர்களால பிரச்சனை கூட, வேலை செய்பவர்களால பிரச்சனை, உடன் இருப்பவர்களை பொறாமைப்பட்டு அதன் மூலமாக பிரச்சனை அப்படின்னா சில பல பிரச்சனைகளையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து கனிவோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்துல முன்னேற்றத்தை நீங்க அதிகமாக எதிர்பார்க்கலாம். முன்னேற்றம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் வந்து இந்த காலகட்டத்துல வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க.
சொத்து சுகம் வாங்குறது, பணத்தை சேமிப்புல வைக்கிறது, வியாபாரத்துல முதலீடு செய்யறது போன்ற அத்தனை விஷயங்களையும் வந்து இந்த காலகட்டத்துல செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் இந்த காலத்தினுடைய இறுதி பகுதி கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. ஆரோக்கிய விஷயத்திலையுமே சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்துல பொறுப்புகள் அதிகரிக்க போகின்றது அப்படின்னு சொல்லலாம். பொறுப்புகளோடு பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்கள்ல எதிர்பாராத நன்மைகளும் வந்து தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் கனிந்து வரப்போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். கொஞ்சம் மன நிறைவான ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட தங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மன நிறைவு இருக்கும். சில பேருக்கு தொழில் காரணமா, வேலை காரணமா நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் இனிமையாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையும் சந்தோஷமாக செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இனிமையான காலம் அப்படின்னே சொல்லலாம்.